வணக்கம் அன்பர்களே, welcome to the power of universe. வேலை சுமை காரணமாக கடந்த சில தினங்களால் என்னால் பதிவு எதுவும் போட இயலவில்லை. அதற்காக மன்னிக்க வேண்டுகிறேன். ஓகே அன்பர்களே, இன்றைய நாள் நாம் கோரக்கர் சித்தரின் சாபத்தால் முளைத்த கஞ்சா செடி பற்றியும் மாயையில் மாட்டிக்கொண்ட தன் குருநாதராகிய தன் தந்தையின் மச்சேந்திரரை எப்படி கோரக்கர் சித்தர் மீட்டார் என்பதை பற்றியும் பார்ப்போம். கடும் தவம் புரிந்து அன்னை ஆதிபராசக்தியின் அருள் கடாட்சம் பெற்ற கோரக்கர் சித்தரை காண சித்தர் பிரம்மமுனி அங்கு வந்தார். இருவரும் ஒருவரை ஒருவர் உணர்ந்து கொண்டு உரையாடி மகிழ்ந்து உற்ற நண்பர்களானார்கள். இருவரும் சேர்ந்து தங்கள் ஆத்ம சக்தியை பெருக்கவும் நம்மால் உலக மக்கள் அனைவரும் மரணமில்லாமல் வாழவும் யாகங்கள் செய்ய வேண்டும் என்று தீர்மானித்தனர். நாம் செய்யும் இந்த யாகத்தின் பலனாய் நல்லவர்களை மட்டுமே உள்ள புது உலகை படைத்து ஐந்தொழிலற்ற வேண்டும் என்ற எண்ணம் கொண்டு அதன்படியே சித்தர் முறையில் ஒரு மண்டல காலம் யாகம் மேற்கொண்டு செய்து வந்தார்கள். அவ்வாறு அவர்கள் யாகம் செய்து வருகையில் மாயையின் செயலால் அந்த யாக குண்டத்தில் இருந்து இரண்டு அழகிய பெண்கள் தோன்றினார்கள். அவர்கள் இருவரும் யாகம் நடைபெறும் இடத்தையே சுற்றி சுற்றி திரிந்து கொண்டிருந்தனர். அந்த அழகிய பெண்களின் அழகில் அங்கிருந்த தேவர்களும் மற்றவர்களும் மயங்கி விழுந்து அப்பெண்களையே கண்கொட்டாமல் பார்த்து கொண்டிருந்தனர். இதை கண்டு கோபமடைந்த கோரக்கரும் பிரம்மமுனியும் கமண்டலத்தில் இருந்த நீரை கையில் அள்ளி அம்மாய பெண்கள் மீது தெளித்து சாபமிட்டார்கள். உடனே அப்பெண்கள் இருவரும் யாக குண்டத்தில் விழுந்து மாய்ந்து போனார்கள். அதனால் சித்தர்கள் யாகம் தடைப்பட்டு அத்துடன் நின்று போனது. அந்த யாக குண்டத்திலிருந்து மறைந்து போன பெண்கள் இருவரும் மறுநாள் இரண்டு செடிகளாக உருமாறினார்கள். அவைதான் இன்றும் உலகமெங்கும் புகையிலை செடியாகவும் கஞ்சா செடியாகவும் பரவி இருக்கின்றது. பிரம்மமுனி சாபத்தால் விளைந்த செடியே பிரம்ம பத்திரம் என்ற புகையிலையாகவும், கோரக்கர் சாபத்தால் விளைந்த செடியே கஞ்சா என்ற கோரக்க மூலியாகவும் ஆனது. அவை இன்றும் மனிதர்களை மயக்கும் சக்தி பெற்றே திகழ்கின்றது என்பர். கஞ்சாவை யோகிகள் தங்கள் தியானம் நீடித்திருப்பதற்கும் தவ சித்திக்காகவும் கற்பங்கள் செய்வதற்கும் பயன்படுத்தினார்கள். அது அவர்களுக்கு பலனை கொடுத்தமையால் அதை பல வகையிலும் சுத்தி செய்து உட்கொண்டார்கள். மேலும் சித்த வைத்திய முறையில் மருந்துகள் தயாரித்து அதில் கஞ்சாவை சுத்தி செய்து கலந்தே உலகோரின் நோய்களை குணப்படுத்தினார்கள். கஞ்சா இயற்கையிலேயே ஒரு சிறந்த வலி நிவாரணி என்பதால் ஆராய்ச்சி செய்து கண்டு கொண்டார்கள். ஆனால் அதனை சுத்தி செய்யும் முறை அறியாமல் அதை நீண்ட நேர போதை தருகின்றது என்று உட்கொள்பவர்கள் பலரும் அதனால் நரம்பு தளர்ச்சி ஏற்பட்டு மனநோயாளியாக மாறி அலைபவர்கள் பலரையும் நாம் கண்கூடாக கண்டு உணரலாம். அதனாலேயே அரசு கஞ்சாவுக்கு தடை விதித்துள்ளது. ஆனால் கோரக்கர் தம் வாழ்நாள் முழுவதும் அதனை உட்கொண்டார்.
மற்ற சித்தர்களுக்கும் நலம் பெறவும் கொடுத்ததாகவும் சொல்கிறார்கள். இந்த மூலிகையால் அநேக வித கற்பங்கள் தயாரித்து உட்கொண்டு தவம் இருந்தார். உலகோர்க்கு நேரும் கர்மவினை நோய்கள் எல்லாம் அகற்றி குணப்படுத்தினார். இதை அவரே பின்வரும் பாடல்களில் சொல்கின்றார். சொல்லுகிறேன் சதுரகிரி தன்னிலப்பா சுகமான ஆற்றோரம் என் குகைக்குள் வல்ல சித்தர் அனந்தம் பேராக கூடி வாழ்ந்திருப்பார். அதனருகே குண்டா தன்னில் நல்லதொரு கஞ்சாவை நான் கசக்கி நயம் பெறவே அவர்களுக்கு கொடுத்ததாலே எல்லோரும் பயன்பெற்றார். குகையில் தங்கி இயற்றினேன் தைலங்கள் அநேகம் தானே என்று பிரம்ம ஞான தரிசனம் எனும் நூலில் பாடி வைத்துள்ளார். மேலும் சந்திரரேகை 127ஆம் பாடலில் கஞ்சாவை போதைக்காக மட்டுமே உட்கொள்பவர்களை பேயர் என்றும் சாடுகின்றார். மாயையில் மாட்டிக்கொண்ட மச்சேந்திரரை பற்றி பார்ப்போம். மகனின் இல்லற தர்மத்தை நடத்தி வைத்த பின் மலையாள நாட்டை நோக்கி தேசாந்திரம் சென்ற மச்சேந்திரர் அங்குள்ள வனத்தில் தன் ஆத்ம சக்தியை பெருக்க யோகஞான சாதகத்தில் முழுமையாக ஈடுபட்டு தவம் செய்து கொண்டிருந்தார். இப்படி பல காலம் தவத்தில் இருந்த சித்தர் நிஷ்டை கலைந்து கண் விழித்தார். உலக உணர்வுக்கு வந்த பின் பசி வருத்த பிச்சை எடுக்க வேண்டி நகர் நோக்கி நடந்து வந்தார். அந்த சமயம் அந்நாட்டை ஆண்டு வந்த ராணி பிரமிளா என்பவள் தன் படை பரிவாரங்களுடன் நகர்வலம் வந்து கொண்டிருந்தாள். அப்போது தவம் கலைந்து நடந்து வந்து கொண்டிருந்த மச்சேந்திர சித்தரை கண்டாள். சித்தர் முக தேஜஸிலும் உடல் அழகிலும் ஆசை வயப்பட்டு இவரை கண்டவுடன் காதல் வயப்பட்டாள். அவரையே மணம் செய்து கொண்டு நாயகனாக்க முடிவு செய்தாள் ராணி. பசியுடன் வந்த மச்சேந்திர சித்தரை அன்பாக பேசி தன் அரண்மனைக்கு அழைத்து வந்தாள். வெகு சிறப்பாக விருந்து உபசாரம் நடத்தி அவருக்கு தேவைப்படும் பணிவிடைகளை செய்து பஞ்சனையில் ஓய்வெடுத்து உறங்க வைத்தாள். வெகு நாட்கள் தவமிருந்த களைப்பிலும் நன்கு உண்ட மயக்கத்திலும் வெகு சுகமாக உறங்கினார் மச்சேந்திரர். அவர் அரண்மனையை விட்டு விலகாதவாறு மிகவும் கவனமாக பாதுகாத்து கவனித்து வந்தாள் ராணி. மச்சேந்திரரும் ராணியின் உபசரிப்பில் உளம் மகிழ்ந்து அரண்மனையின் சுகபோகங்களில் இருந்து வந்தார். மெல்ல மெல்ல உலக சுகங்களை அனுபவித்து வந்த மச்சேந்திர சித்தரிடம் மெல்ல மெல்ல தன் காதல் வலையை வீசி தன் எண்ணத்தை கண்களாலேயே தெரியப்படுத்தினாள் ராணி. ஒரு நாள் சமயம் பார்த்து தன் காதலை சித்தரிடம் நேரடியாக அறிவித்து இருவரும் சேர்ந்து வாழ சம்மதம் கேட்டாள் ராணி. மச்சேந்திர சித்தருக்கும் அந்த ஆசை உள்ளூர இருந்ததினால் தன் மகனை எண்ணி ராணியிடம், எனக்கு ஒரு சீடன் இருக்கின்றான். அவன் பெயர் கோரக்கன். அவன் மகா சித்த புருஷன். அவன் என்னை தேடி வந்து நிச்சயம் அழைத்துச் சென்று விடுவான். அந்த சமயத்தில் நீ மறுப்பு தெரிவித்தால் கோபம் கொண்டு சாபம் கொடுத்து விடுவானே, நீ என்ன செய்வாய் என கேட்டாள். ராணி, கோரக்கன் வந்தால் நான் அவனுக்கு சமாதானம் சொல்கின்றேன், நீங்கள் சம்மதம் தெரிவியுங்கள் என விடாப்பிடியாக கேட்டாள்.
மச்சேந்திர சித்தரும் சம்மதித்து ராணியை மணம் முடித்து சுகமாக வாழ்ந்து வந்தார். அதே ராணி தன் மந்திரி பிரதானிகளை அழைத்து நம் நாட்டிற்குள் எந்த துறவிகளும் சாதுக்களும் நுழையக்கூடாது எனவும் அதையும் மீறி எவராவது நுழைந்தால் சிரச்சேதம் செய்யுமாறும் ஆணையிட்டார். அவ்விதமே சட்டம் போட்டு அந்நாட்டிற்குள் இருந்த துறவிகளையும் சாமியார்களையும் சிரச்சேதம் செய்து அரசு கட்டளையை நிறைவேற்றினார். இதனை கேள்வியுற்ற துறவிகள் யாவரும் அந்நாட்டு திசையின் பக்கம் கூட வராது ஓடினார்கள். ஆதலினால் இந்நாட்டின் உள்ளே கோரக்கர் வரவே மாட்டார் என்ற எண்ணத்தில் ராணியும் மச்சேந்திரரும் எந்த பயமும் இன்றி உலகியல் இன்பங்களை மிகவும் சுகமாக அனுபவித்து வந்தார்கள். அவர்களின் தாம்பத்தியத்தின் பலனாக அழகிய ஆண் குழந்தையை ஈன்றெடுத்து அதற்கு மீனநாதன் என்று பெயர் சூட்டி மிகவும் சீராட்டி பாராட்டி வளர்த்து வந்தார்கள். உலக மாயையில் மாட்டிக்கொண்டு தன்னை மறந்து அரண்மனை சுகபோகங்களில் திளைத்து உழன்று கொண்டிருந்தார் மச்சந்திர சித்தர். அன்பர்களே, மச்சேந்திர சித்தர் பல தவங்களை செய்து பல சித்திகளை பெற்றவர். அவரையே இந்த உலக மாயை எப்படி கட்டி போட்டிருக்கிறது என்று பாருங்கள். அந்த தவம் புரிந்து பல மாற்றங்களை பெற்ற சித்தரே இந்த உலக மாயைக்கு அடுத்து மீண்டும் அடிமையாக வாழும் பொழுது நாம் எல்லாம் எம்மாத்திரம். சாதாரண மனிதர்களாகிய நாம் இந்த மாயையிலிருந்து விடுபட சித்தர்களின் அருளின்றி ஒன்றும் செய்ய இயலாது. ஆகவே சித்தர்களை வணங்கி அவர்களை அருள் பெற்று இந்த மாய உலகை கலைந்து நிஜமான நிஜமான பேரானந்தத்தை அனுபவிக்க தயாராகுங்கள். ஓகே அன்பர்களே, அடுத்த பதிவில் தன் குருவாகிய தந்தையை இந்த மாய உலகில் இருந்து எப்படி மீட்டார் கோரக்கர் சித்தர் என்பதை பற்றி பார்ப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.